லெபனான் எல்லைக்குள் நுழைந்து இஸ்ரேலிய படைகள் தரைவழி தாக்குதலை தொடங்கியதற்கு பதிலடியாக ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலின் மெட்டுலா நகர் மீது தாக்குதல் தொடுத்திருப்பது மத்திய கிழக்கில் மற்றொரு போருக்கான பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஹெஸ்புல்லாவின் ராக்கெட்டுகள் சில இடைமறிக்கப்பட்டதாகவும் வேறு சில காலி இடங்களில் விழுந்ததாகவும் israel தெரிவித்துள்ளது. தெற்கு லெபனானில் உள்ள ஹெஸ்புல்லாவின் இலக்குகளை குறிவைத்து வரையறுக்கப்பட்ட பகுதிகளில் மட்டும் தாக்குதலை தொடங்கியிருப்பதாக அறிவித்த israel இந்த நடவடிக்கைக்கு நார்த்தன் ஆரோஸ் என பெயரிட்டது. ஹெஸ்புல்லாவின் இலக்குகளை அழிக்க வான், கடல் மற்றும் தரைவழி என அனைத்து வழிகளையும் முழுவீச்சில் கையாள வேண்டும் என israel தமது படை வீரர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதற்கு எதிர்வினையாற்றிய hezbollah இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் இந்த யுத்தம் நீண்ட காலத்திற்கு தொடரலாம் எனவும் எச்சரித்துள்ளது. உண்மையில் israel ராணுவத்தை ஹெஸ்புல்லாவால் எதிர்கொண்டு சமாளிக்க முடியுமா? கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் எல்லை தாண்டி israel மீது hezbollah தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அந்த அமைப்பை அழிக்கும் நோக்கில் தெற்கு லெபனான் மீது israel போர் தொடுத்தது. ஒரு மாதத்திற்கு மேலாக நீடித்த அந்த போரில் லெபனானில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய வீரர்களும் உயிரிழந்தனர். ஹெஸ்புல்லாவின் எதிர்வினையால் தனது இராணுவ நடவடிக்கைகளை முழுமையாக அடைய முடியாமலேயே israel லெபனானை விட்டு பின்வாங்க நேர்ந்தது. hezbollah இதனை வெற்றியாக கருதியது. தொடர்ந்து ஈரானிடம் இருந்து ஆயுத உதவி, நிதியுதவி பெற்று வீரியமிக்க அமைப்பாக வளரத் தொடங்கிய hezbollah இஸ்ரேலுக்கு தலைவலி கொடுப்பதை நிறுத்தவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழு அன்று நிகழ்ந்த தாக்குதலை தொடர்ந்து பாலத்தீனியர்களுக்கு ஆதரவாக வடக்கு israel மீது hezbollah ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் தொடுத்தது. அன்றாடம் இருதரப்புக்கும் இடையே எல்லை தாண்டிய மோதலும் நிலவி வந்தது. ஹெஸ்புல்லாவிடம் சுமார் ஒரு லட்சம் படை வீரர்கள் இருப்பதாக அந்த அமைப்பு கூறுகிறது. இதை உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் குறைந்தது ஐம்பதாயிரம் வீரர்கள் வரை இருக்கலாம் என கணிக்கப்படுகிறது. இவர்களில் பலர் போர் பயிற்சி பெற்றவர்கள் என்றும் ஏற்கனவே சிரியாவின் உள்நாட்டு யுத்தத்தில் பங்கேற்றவர்கள் என்றும் வல்லுநர்கள் கூறுகின்றனர். மூலோபாய மற்றும் சர்வதேச ஆய்வுகளுக்கான சிந்தனை குழுவின் கூற்றுப்படி ஹெஸ்புல்லாவிடம் இரண்டு லட்சம் ராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இதில் தொலைதூர இலக்குகளை தாக்கி அழிக்கும் நவீன ஏவுகணைகளும் அடங்கும். ஹமாஸை விட hezbollah ஆயுத பலம் கொண்ட அமைப்பு என்றும் கூறப்படுகிறது. காசாவுக்குள் நுழைவதைப் போல லெபனானுக்குள் நுழைவது இஸ்ரேலுக்கு எளிதல்ல என்றும், ஒருவேளை முழு அளவிலான போர் தொடங்கினால் லெபனானை விட்டு israel பின்வாங்குவது சவாலானது எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். இதற்கு முக்கியமான காரணிகளில் ஒன்று தெற்கு லெபனானின் நிலப்பரப்பு. மலைப்பாங்கான இடங்கள், குன்றுகள் அதிகம் இருப்பதால் hezbollah தனக்கு பரிச்சயமான இடங்களில் பதுங்கி இருந்தவாறு இஸ்ரேலை எதிர்கொள்ளலாம் என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். சமீபத்தில் நிகழ்ந்த பேஜர் வாக்கி டாக்கி வெடிப்பு சம்பவங்கள், அதனைத் தொடர்ந்து நிகழ்ந்த அசன் ரசரல்லா உள்ளிட்ட hezbollah தளபதிகளின் படுகொலை அந்த அமைப்பை ஆட்டம் காண செய்திருக்கிறது. இதற்கான தண்டனையை israel நிச்சயம் பெறும் என hezbollah கூறுகிறது. இஸ்ரேலை எதிர்ப்பதில் hezbollah தொடர்ந்து வீரியமாக செயல்படும் என நஸ்ரல்லாவுக்கு அடுத்த இடத்தில் உள்ள மூத்த தலைவர் ஷேக் நயீம் காசிமும் பேசியுள்ளார்.
وبحسب الآلية المعتمدة للاختيار في الحزب.
இந்த நிலையில் இருதரப்பும் மோதலை உடனடியாக தவிர்க்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட தலைவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதே நேரம் hezbollah, ஹமாஸ், ஹூத்தி மற்றும் ஈரான் ஆதரவு குழுக்களுக்கு எதிராக israel எடுக்கும் தற்காப்பு நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா தொடர்ந்து ஆதரவு வழங்கும் என்றும் பென்டகன் தெரிவித்துள்ளது. இருதரப்புக்கும் இடையே மோதல் போக்கு முற்றிய நிலையில் டெல் அவிவில் உள்ள இஸ்ரேலிய ராணுவ தளங்களை குறிவைத்திருப்பதாக ஏமனை தளமாக கொண்டு இயங்கும் ஹூத்தி குழுவும் அறிவித்துள்ளது. டெல் அவிவில் வெடிப்பு சத்தம் கேட்டதாக ராய்டர்ஸ் செய்தி முகமை தெரிவிக்கிறது. அடுத்த நிகழ்வுகள் முழு அளவிலான போருக்கு வழிவகுக்கும் ஆபத்தை உருவாக்கியுள்ளது. லெபனன் மீதான எந்த ஒரு தாக்குதல் நடவடிக்கையும் பேரழிவாக மாறலாம் என எச்சரித்துள்ள யூனிசெஃப், லெபனானில் குறைந்தது எண்பது குழந்தைகள் கொல்லப்பட்டதாகவும் சுமார் மூன்று லட்சம் குழந்தைகள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் கூறியிருக்கிறது. லெபனான் சுகாதாரத்துறை அமைச்சகத்தின்படி கடந்த இரண்டு வாரத்தில் மட்டும் israel தாக்குதலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்துள்ளனர். வரலாற்றில் மிக முக்கியமான சூழலை லெபனான் எதிர்கொண்டு வருவதாக அந்நாட்டு பிரதமர் நஜீப் மிகாட்டி கவலை தெரிவித்துள்ளார்.
الإعمار.